இன்னைக்கு சண்டே எபிசோடு திவ்யாவை போட்டு கிழிக்கிறாரு. அந்த Panic attack வந்து பாத்தீங்கன்னா வீட்டுக்குள்ள இருக்கவங்க ஒரு டிராமா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அதுக்காக விஜய் சேதுபதி அவர்கள் பாத்தீங்கன்னா ஒரு கிளாரிட்டியே வந்து எல்லாத்துக்குமே கொடுக்குறாரு. ஒரு குறும்படம் கூட இன்னைக்கு போடுறதாவும் சொல்லப்படுது. எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கவங்க ஹைப்பை கூட தட்டி விடுங்க. லைக் பண்ணீங்கன்னா தான் இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். முடிஞ்சா லைக் பண்ணிட்டு பாருங்க. அதாவது இன்னைக்கு சண்டே எபிசோடு, நேற்று எபிசோட்ல வந்து நம்ம முன்னாடியே சொல்லியிருந்தோம், சாண்ட்ராக்காக வந்து திவ்யாவை கிழிக்கிறாங்க, அது மட்டும் இல்லாம வியானாவை போட்டு ரோஸ்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. வியானாவை ரோஸ்டா பண்ணீங்க, என்ன கடுப்புடா. இந்த தகவல் சொல்றோம் நம்ம முகத்தை அடிக்கணும். நம்ம தகவல் கரெக்டா சொல்லிடுறாப்ல, இருந்தாலும் ரோஸ்டாடா இது, என்னமோ இப்ப புட்டா கட்டி பிடிச்சி முத்தம் கொடுத்துருவாரு போல இருக்கு, அந்த மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதாவது என்னென்னமோ சொல்லி குழப்பி விட்டுக்கிட்டு இருக்காரு. எனக்கெல்லாம் லிட்டரலி கடுப்பா இருந்துச்சு. வெளியில இருக்க மீமு, இந்த ரிவ்யூ, இன்டர்வியூ எல்லா கர்மத்தையும் பாத்துறாரு. ஆனா ஷோ மட்டும் பார்க்க மாட்டேங்கிறாரு, அது வேற விஷயம். நம்ம திட்டுறதெல்லாம் பாக்குறாரா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு தெரியவே மாட்டேங்குது. ஏன்னா இவர் நம்ம ஒரு மீம்ல வந்துச்சு, வியானாக்கு வந்து சப்போர்ட் பண்றாரு, வியானாக்கு படத்துல வாய்ப்பு கொடுப்பாரு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு ஓடிச்சு. அதெல்லாம் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்ன கேள்வி அங்க, வியானா எதுக்காக வந்து போனதுக்கும் இப்போ வந்து எதுக்கு இவ்வளவு ஆக்ரோஷமா பார்வதியோட 2.0 அது எதுக்கு நடந்துக்குது, அதை பத்தி தானே இங்க கேள்வி. பேசுன அதுக்கும் புரியல, கேள்வி கேட்ட இவருக்கும் புரியல, வீட்டுக்குள்ள இருக்கவங்களும் புரியல, நம்மளுக்கும் புரியல. அவர் என்ன நேத்து எபிசோட நீங்க பாருங்களேன், எடுத்து பார்க்கும்போது ஒண்ணுமே இருக்காது. இதுல பிரவீன் காந்தி வெளியில போய் திட்டின விஷயங்கள், என் கண்டஸ்டன் என்னை வெளியில திட்டினாலும் நான் வந்து ரசிச்சுக்கிட்டு தான் இருப்பேன். கேவலப்படுத்துகிற உள்ள மனசுல நினைப்பாரு, என்னென்ன பேசுறான்டா அப்படின்ற மாதிரி. இந்த இவனுக்கு அந்த காப்பி குடிக்கிறதுக்காக எவ்வளவு, இவனுக்கு அந்த சோறு திங்கிறதுக்காண்டி எவ்வளவு பட வேண்டியதா இருக்குன்ற மாதிரி அவர் மனசுக்குள்ள இருக்கும். இருந்தாலுமே அதை காமிச்சிக்காம வந்து போயிட்டு இருக்காரு அப்படின்னே தான் சொல்லலாம். அதனால நேத்து தான் வந்து ஒரு கர்மமும் கிடையாது. அதுல இந்த பிரவீனை வச்சு ஒண்ணு இந்த ஹியூமானிட்டி அது ஒண்ணு பண்ணாரு பாரு, ஐயோ நம்ம ரிவ்யூவர்ன்றதுனால நம்ம உட்காந்து பார்த்துட்டு இருக்கலாம். இவர் சொல்லுவார்ல டிவி ஆஃப் பண்ணிருங்கன்னு சொல்லிட்டு, மத்த ரிவ்யூ பண்ணல நம்ம டிவி ஆஃப் பண்ணிட்டு போயிடலாம். இவர் பண்ற பாடுதான் பெரிய பாடா இருக்கு. இன்னைக்கு சண்டே எபிசோட், இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன கேட்கிறாரு அப்படின்னா, இன்னைக்கு அந்த Panic attack ஒண்ணு வந்துச்சுல்ல, அதை பத்தி வந்து பேசுறாரு. பேசி சாண்ட்ராக்கு ஆதரவளித்து அவங்கள வந்து ஒரு நல்வழிப்படுத்தி வெளியில அனுப்புறதாக ஒரு தகவல். போற போயாச்சும் நல்லா போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைச்சேன் டாப் 5க்குள்ள வந்துட்டாங்க, அவ்வளவுதான், டாப் 4, இன்னும் ரன்னர் கை தூக்குற வரைக்கும் கூட இருந்துருவாங்க, சரி டக்குன்னு தூக்குனாலும் போயிடும் அப்படின்ற லெவல்லாம் நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. ஏன்னா கடைசி இவ்வளவு தூரம் அவங்க வந்ததே வந்து பாத்தீங்கன்னா பெரிய விஷயம். கானா வினோத் இருந்திருந்தாரு அப்படின்னா நம்ம சொல்றதுக்கு ஒண்ணும் இல்லை, அவர் போயிட்டாரு, சரி விடுங்க. இருந்தாலுமே சாண்ட்ராவை பொறுத்தளவு எப்பயோ வெளியில போக வேண்டியது இவ்வளோ நாள் இந்த ரம்யாவை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, இந்தா போகும் அந்தா போகும்னு பார்த்தா உட்காந்து தங்கிட்டே இருப்பா அப்படின்ற மாதிரி கடைசியா வந்து சாண்ட்ரா வந்து எவிக்ஷன் ஆகுறாங்க. இதுல யாரை வந்து அவர் கேட்கிறாரு அப்படின்னா, இந்த கான்வர்சேஷன் எப்படி போச்சு அப்படின்னா, திவ்யா அண்டு ரம்யா இவங்கெல்லாம் கெமியெல்லாம் இருக்கும்போது இவங்க ஒன்று அந்த கார் டாஸ்க் அப்போ ஒன்று பண்ணாங்கல்ல, அது மேபி எனக்கு வந்து டிராமாவா இருக்குமோன்னு தோணுது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு கேள்வியை வந்து அவங்க எழுப்புனாங்க. அதுக்கப்புறமேட்டு வியானா வந்து வந்ததுலேருந்து போட்டு சாண்ட்ராவை ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நானும் ஓரமா உட்காந்து அழுவட்டா, உங்களுக்கு சீரியல் காத்திருக்கு, பச்சோம் என்னென்ன வார்த்தைகளோ போட்டு இது பண்ணிட்டாங்க. அது ரோஸ்டான்னு நேற்று பார்த்தா அது ரோஸ்டே கிடையாது. அதனால அந்த Panic attack விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா பெருசுப்படுத்தாம அது உண்மைதான் அப்படின்ற விஷயத்த வந்து பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதி அவர்கள் வந்து கிளாரிட்டி கொடுக்குறாரு. கொடுத்துட்டு அதன் பிறகு வந்து ஒரு சில விஷயங்கள்லாம் பேசுறாரு. என்ன ஒரு ரெண்டு கேள்வி வந்து எப்போதுமே வச்சிருப்பாப்ல, வச்சிருந்துட்டு அதை வச்சு ஓட்டி விட்டுருவாப்ல. ஓட்டி விட்டு அதுக்கப்புறமேட்டு வந்து எவிக்ஷன் ப்ராசஸ் வந்து நடக்குது. சாண்ட்ரா பொறுத்தளவு வந்து இதுக்கு மேல வந்து வீட்டுக்குள்ள இருந்து அவங்க ஒன்றும் பண்ண போறது கிடையாது. ஏன்னா டாஸ்க்கும் கிடையாது, எதுவுமே கிடையாது. நெக்ஸ்ட் வீக் வந்து பிரஜன் அவர்கள் வருவாரு, அவங்க கூட சேர்ந்து இவங்க வருவாங்க. ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து தான் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா இப்போ ஒரு தகவல் வந்து போயிட்டு இருக்கு, அது எந்த அளவு உண்மைன்னு தெரியவே இல்லை. அரோரா இல்லாட்டி சபரி டைட்டில் வின்னர் அப்படின்ற மாதிரி ஒண்ணு போகுது. எனக்கெல்லாம் தூக்கி வாரி போட்டுருச்சு, என்னடா அது அப்படின்ற மாதிரி. சபரி நல்ல ஒருத்தர், நல்ல மனுஷன்னா எந்த ஒரு மாற்று கருத்துமே இல்லை. அப்படி இருக்கும்போது டைட்டில் வின்னர் கேட்டகரியானா என்னை பொறுத்தவரைக்கும் கிடையாது. அதே மாதிரி அரோரா ஆல்மோஸ்ட் பொட்டியை தூக்க வேண்டியது, பொட்டி மேல கையை வச்சு பொட்டியை தூக்கிட்டு போயிருந்திருப்பாங்க. ஆனா அந்த குறுக்கு அந்த கௌசிக் பூந்தான்ற மாதிரி பாத்தீங்கன்னா இவர் வந்து கானா வினோத் நம்ம மேல இவங்க வேற எவனாச்சும் டைட்டில் வின்னர் கொடுத்தா நம்ம என்ன பண்றது, சரி எதுக்கும் எடுத்து பார்ப்போமேன்னு சொல்லிட்டு அவர் டப்புன்னு வந்து எடுத்துட்டு போயிட்டார். என்னைய பொறுத்தளவு இந்த இப்ப இருக்காங்கள வீட்டுக்குள்ள சபரி, விக்ரம், அரோரா அண்ட் திவ்யா இவங்கள வந்து நான் டாப் 5 வந்து பாக்குறது யாரு, அதாவது டைட்டில் பாக்குறது திவ்யா அவர்கள் கண்டிப்பா டைட்டில் வின் பண்ணுவாங்க, அதான் வாய்ப்பு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த போலிங் இதெல்லாம் பார்க்கும்போது சபரிக்கு கொஞ்சம் ஆதரவுகள் அதிகமா இருக்க மாதிரி தெரியுது. மேபி அந்த கை தூக்குறதுல அவருமே உள்ள வந்துருவாரோ அப்படின்ற ஒரு விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. இதோட இந்த வாரத்தோட இப்ப இந்த சீசனோட இது வந்து முடியுது. இன்னும் ஒரே இந்த 5 நாள் தான் இன்னும் நடக்கக்கூடிய 5 நாள்ல பாத்தீங்கன்னா கிராண்ட் ஃபினாலே வந்து பொங்கல் முடிஞ்சிச்சு. அந்த பொங்கல் 2-3 நாள் போயிடும். அப்புறமேட்டு பாத்தீங்கன்னா செலிப்ரேஷனுக்காக வந்து பாத்தீங்கன்னா இன்னும் வந்து கலையரசன் வருவாரு, அதுக்கப்புறமேட்டு பிரஜன், அப்புறமேட்டு சாண்ட்ரா, சுபிக்ஷா, கனி, அப்புறமேட்டு எஃப்ஜே இவங்கெல்லாம் வருவாங்க. என்னைய பொறுத்த வரைக்கும் நான் எதிர்பார்த்தேன் என்னன்னா, சரி பிரவீன் காந்தி வந்து இவ்வளவு தூரம் பேசியிருக்காரு வெளியில போயிட்டு விஜய் சேதுபதி அவர் எதுவும் வரமாட்டாரு, வேற யாரும் தான் வருவாங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சேன். பார்த்தா எல்லாரையுமே அமைச்சிருக்காங்க. அது ஒரு சில நபர்கள் மட்டும் பாத்தீங்கன்னா மிஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. மற்றபடி எல்லாருமே வந்து இந்த செலிப்ரேஷன் வீக் வந்து வர்றதுக்கான வாய்ப்பு தான் வந்து ரொம்பவே அதிகமா இருக்க மாதிரி நான் பாக்குறேன். நீங்க சொல்லுங்க, விஜய் சேதுபதியை வந்து பாத்தீங்கன்னா 2 சீசன் பண்ணி முடிச்சுட்டாரு.
சாட்டர்டே எபிசோட்னாவே, சாட்டர்டே சண்டே எபிசோட்னாவே செம்ம கடுப்பாக தான் இருக்கு. எதுக்குடா வருது அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. நெக்ஸ்ட் சீசன் கலர்ஸ் தமிழ் போகுது அப்படின்ற ஒரு டாக்குமே போயிட்டு இருக்கு. உள்ள ஹோஸ்ட் மாத்திரம் நல்லா இருக்குமா? சாண்ட்ராவோட எவிக்சன் இன்னைக்கு வேற யாரெல்லாம் கிளிக்கணும்னு நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்கள் எல்லாத்தையுமே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.